எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ராமராஜ்யம் ஏற்பட வேண்டும். ராமராஜ்யம் ஏற்படும். ராமராஜ்யத்திற்காக அனைவரும் நாம் சங்கல்பித்து ஏகோபித்து ராமநாமத்தை ஜபித்து வென்றிடுவோம், வெற்றி கிடைக்கும். தர்மதேவன் எமதர்மராஜன் கருட புராணத்திலிருந்து நைமிசாரண்ய முனிவர்களை நோக்கி சூத முனிவர் தொடர்ந்து கூறினார். பரமானந்த பிரபுவாகிய சிவன் நாராயணன் கருடாழ்வானுக்கு நரகங்களை பற்றியும் விளக்கி கூறிவிட்டு எடுத்து அடுத்து யமபுரியை பற்றியும் யமதர்மராஜனை பற்றியும் கூறியுள்ளார். கருடா, பிண்ட சரீரத்தை விடுவிக்கும் ஜீவன் அங்குஷ்ட பரிமாண பரிமாணமுள்ள புதிய சரீரத்தை பெற்று வன்னி மரத்தில் தங்கியிருப்பான் என்றும், அதன் பிறகு கர்ம சரீரத்தை பெற்ற பின்பு யமபுரிக்கு செல்வான் என்றும் கூறினார். ஜீவன் யமபுரிக்கு செல்லும் வழியில் இருபது யோசனை அளவுள்ள சித்திரகுப்தனின் மாளிகைக்கு கடந்தாக வேண்டும். அங்கே அந்த ஜீவனின் பாவ புண்ணிய கணக்கிடப்படும். ஜீவன் தன் வாழ்நாள் காலத்தில் தான தர்மங்களை செய்திருந்தால் அல்லது அவன் மரித்த பின் அவனை குறித்து அவரது புத்திரனோ அல்லது உறவினர்களோ தான தர்மங்கள் செய்திருந்தால் அவன் புண்ணியலோகத்தை அடைவான், புண்ணியத்தை பெறுவான். அடுத்து அங்கிரஸ் என்னும் ஜீவன் வைவசபட்டினம் என்னும் யமபுரிக்கு செல்கிறான். யம தர்மராஜனின் இருப்பிடமான யமபுரி இருபத்தி நான்கு யோசனை அளவு நீண்ட மாபெரும் பட்டினமாகும். இறந்தபின் தன் வாழ்நாளிலோ அல்லது மரித்தவனை குறித்து அவனது உறவினரோ இரும்பு, உப்பு, பருத்தி, எள் நிறைந்த பாத்திரங்கள் ஆகியவற்றை தானம் செய்திருந்தால் வைவசபுரியில் உள்ள உள்ளவர்கள் மகிழ்வார்கள். ஆகையால் யமதர்மனின் பணியாளர்கள் அந்த ஜீவன் யமபுரியை நெருங்கியதுமே காலதாமதம் செய்யாமல் அவனது வருகையை யம தர்மராஜனிடம் சென்று அறிவிப்பார்கள். வைவசப்பட்டினத்திலே தர்மராஜன் என்பவர் எப்போதும் காவல் புரிந்து கொண்டிருப்பான். இறந்தவனை குறித்து அவனது உறவினர் கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள், பயிறு, துவரை ஆகிய ஏழு தானியங்களை தானம் செய்திருந்தால் தர்ம பஜன் மிகவும் திருப்தி அடைகிறான். அதன் பின்பு அவ்வாறு திருப்தி அடைந்த தர்மத்வஜன் அந்த ஜீவனை யம தர்மராஜனிடம் அழைத்து செல்வான். கருடா, யமபுரியும் தோற்றமும் யமதர்மனின் தோற்றமும் மனிதனுக்கு மனிதன் வேறுபாட்டோடு காட்சியளிக்கும். நன்மைகளை செய்த ஜீவனுக்கு யமபுரி சொர்க்கலோகமாக காட்சியளிக்கும். யமதர்மனும் சாந்த வடிவமுள்ள தர்மதேவனாக காட்சியளிப்பான். ஆனால் தீமைகள் செய்த பாப ஜீவனுக்கு யமபுரி மிகவும் அச்சத்தை தோற்றுவிக்கும் நரகமாக காட்சியளிக்கும்.
யமதர்மனும் மிக கோடி கோர வடிவத்துடன் அஞ்சத்தக்க தோற்றத்துடன் காட்சியளிப்பான். பாவம் செய்த பாவிகள் யமதர்மனின் அரண்மனைக்குள் நுழையவே அனுமதிக்கப்படுவதில்லை. தான தர்மங்கள் செய்த புண்ணிய ஜீவனை யமதர்மனின் மண்டபத்திற்குள் நுழையவும் அனுமதிக்கப்படுகிறான். புண்ணிய ஜீவன் யமதர்மனை கண்டால் இறைவன் வகுத்த விதிகளின் நன்மைகளையும் தன்மைகளையும் அதன்படியே உலகமெல்லாம் இயங்குகின்ற உண்மையையும் புரிந்து கொள்வான். இறைவனின் தெய்வீகத்தை அவன் உணர்ந்து கொள்வான். புண்ணிய ஜீவன் ஒருவனை கண்டவுடனே யமதர்மனும் அவனுக்கு மரியாதை அளிக்கும் பொருட்டு தன் இருக்கையிலிருந்து எழுந்து நிற்பான். மேலும் இந்த ஜீவன் அளப்பரிய புண்ணியங்கள் செய்தவன் என்பதால் இவன் சூரிய மண்டலத்தின் வழியாக பிரம்மலோகத்துக்கு அடையும் தகுதி படைத்தவன் என்று எண்ணிக்கொள்வான். கருடா, இந்த இறந்த ஒருவனுக்கு நற்பேற்றை அளிக்கும் புண்ணியங்கள் எல்லாம் அவன் அளிக்கும் தான தர்மங்கள் வந்து சேருபவை என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள்ள. அவ்வாறான அரசியல்தான் அந்த ஜீவனின் யமலோக பயணத்தை எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றி அமைக்கும். ஒருவனின் புண்ணியங்களே அவனை யமதர்மனின் முன்பு கொண்டு போய் நிறுத்தும் என்பதை புரிந்து கொள். யமலோகத்தில் யமதர்மனின் மணிமண்டபத்தை அடையும் பாதையெங்கும் ஆயிரம் யமகிங்கரர்கள் கையில் உலக்கை, பாசம் முதலிய ஆயுதங்களுடன் நிற்பார்கள். பர்வஜீவன் உள்ளே நுழைந்தால், பாவஜீவன் உள்ளே நுழைந்தால் அவனை கொதிக்கும் நீரில் மூழ்க வைத்து அவன் எலும்புக்கூடாக மாறும் வரை அவனது தோலை உரித்து சித்திரவதை செய்ய யமதூதர்கள் எப்போதும் காத்து கொண்டிருப்பார்கள். மரித்தவனுக்காக அல்லது அவனது உறவினர்கள் மாசிக சோடக கும்ப தானம் மற்றும் பததானங்களை முறையாக செய்திருப்பார்கள் என்றால் யமதூதர்கள் அவர் அந்த ஜீவனை மிகவும் எளிதாக யமதர்மனின் முன்னே கொண்டு போய் நிறுத்துவார்கள். அதே வேளையில் பாபஜீவனை பாசத்தால் இறுக கட்டி உலக்கையால் அவனை அடித்து துவைத்து உடைத்து ஆடு மாடுகளை கட்டியிருப்பது போல் இழுத்து சென்று யமதர்மனின் முன்னே கொண்டு நிறுத்துவார்கள். அவனிடத்தில் அந்த ஜீவன் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப மறு ஜென்மத்தை அடைவான். ஒருவனது பாப புண்ணியங்களை அவனை தேவனாகவும் மனிதனாகவும் விலங்காகவும் பறவையாகவும் புழு பூச்சியாகவும் மீண்டும் பிறக்க வைக்கின்றன. பாவங்களின் பலனாக ஒருவன் புல் பூண்டு புழு பூச்சி என்பதாக பிறவிகள் எடுக்கிறான். ஒருவனின் புண்ணிய கணக்கு மிகுந்திருந்தால் அவன் முன்பு போலவே மனிதனாக பிறக்கிறான். அவ்வாறு பெறுவதற்கு அரிதான மனித பிறவி ஒருவன் எடுத்தானாகில் அப்பிறவியின் மகிமையை உணர்ந்து தான தர்மங்கள் முதலிய அறச்செயல்களை செய்தாக வேண்டும். ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் அவன் மீண்டும் துன்பத்தில் வீழ்வான். பாவங்களை செய்த ஒருவன் கையில் விளக்கை ஏந்தி சென்றாலும் இருண்ட நகரத்தில் பாதாளத்தில் விழவே செய்வான். தான தர்மங்களை செய்தவன் வேறு எந்த காரணத்தினாலும் வேறு எந்த வகை பிறவிகளை எடுத்தாலும் அவன் செய்த தான தர்மங்களின் பலனை அவன் அந்த ஜென்மத்தில் அடையவே செய்வான். மனிதனாக பிறந்தவன் மரித்துவிட்டால் அவனது உடல் மண்ணில் புதைக்கப்பட்டு புழுக்களாக மாறலாம், அல்லது அவனது உடல் நெருப்பில் வைக்கப்பட்டு சாம்பலாக மாறலாம், அல்லது அவன் உடல் குப்பையில் வீசப்பட்டு நாய் நரிகள் தின்னும் நிலைக்கு உள்ளாகலாம். மனித உடலின் தன்மை அத்தகையதே. இருப்பினும் மனித பிறவி என்பது எளிதாக அடையக்கூடிய பிறவி அல்ல என்பதை புரிந்து கொள். மனிதனும் அந்த எந்த அங்கஹீனம் இல்லாமல் பிறப்பது அதிலும் அரிதானது. அவ்வாறு உடல் குறையோடு இல்லாமல் பிறப்பினும் அவன் பிரமகுலத்தில் பிறப்பது என்பது அதிலும் அரிதானது. பிரமகுலத்தில் பிறந்தாலும் வேதங்களை கற்றுணர்ந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து முக்தியை பெறவே முயற்சிக்க வேண்டும். ஒருவன் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அவனது குல ஒழுக்கங்களை கடைபிடித்து ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தான தர்மங்களை செய்தவன் இறைவனின் கருணையால் நற்கதி அடையலாம் என்று சிவன் நாராயணன் திருவாய் மலர்ந்தருளி கருடனுக்கு கூறப்பட்டுள்ள கருட புராணத்திலிருந்து ஒரு சில துளிகள் நாமும் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி, நம்ம எப்படி கொடுத்த பிரிவை பயனுள்ளதாக, பண்புள்ளதாக, ஒழுக்கத்துடன், கட்டுப்பாட்டுடன், நல்ல புத்தியுடன் பயன்படுத்தி கொண்டு மனித பிறவியை பலருக்கு ஜீவன் ஜீவராசிகள் மனிதர்களுக்கு பயனுள்ளதாக பயன்படுத்திக் கொள்வதற்காகவே வாழ்வதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான பிறவி, அற்புதமான சமயம், சந்தர்ப்பம் என்பதை புரிந்து கொண்டு நாமும் வாழ, நாடும் வாழ, நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் வாழ என்று பிரார்த்தித்து ராமராஜ்யத்திற்காக சபதமேற்று ராமநாமத்தை சொல்லி ராமனை ஜபித்து ராமனை பிரார்த்தித்து ராமராஜ்யம் ஏற்படும், ஏற்படுத்தி கொடுப்போம், ஏற்படுத்தி விடும் என்பதை கூறிக்கொண்டு ராமானுஜரை பிரார்த்தித்த ஆசீர்வாதம்.